எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் பத்தொன்பது.
மறு ஞாயிற்றுக்கிழமை கன்னிமார் ஓடைக்கு நாவல் பழம் பறிக்க கணபதி உட்பட சின்ன பசங்களை கூட்டிக்கிட்டு ஒத்தமடையை வழியா பாறை மேலே ஏறி போனோம். அந்த பகுதியில் மலை அணில்களும் பாறையில் நெடுவாலிகளும் உண்டு. நாங்க போகும் பாதைக்கு மேற்கு பக்கம் ஒரு நெடுவாலி எங்களை பார்த்தது. தலையை திருப்பி அங்கும் இங்கும் பார்த்தது. பெரிய பல்லி ஓடினால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. சின்ன பசங்க ஐ நெடுவாலி நெடுவாலி என கத்தினர். நான் டே சத்தம் போடாதீங்கடா, சத்தம் போட்டா அடுத்த வாட்டி கூட்டிட்டு வரமாட்டேன் என்றேன். சத்தத்தை குறைத்து கொண்டார்கள். பாறையிலிருந்து சின்ன ஓடையை கடந்தோம். தேக்கு மரங்கள் பெரிய இலைகள் பலவற்றை உதிர்த்து கொண்டு மொட்டையாக நின்றது. சில தேக்கு மரத்தில் தளிர் சின்ன இலைகள் புதிதாக வந்து பச்சையாக நின்றிருந்தது. சில இலைகளில் புழு தின்று ஓட்டை தெரிந்தது. தளிர் இலைகளில் புழு கடிக்கும். அதன் அருகில் நெல்லி மரம் நின்றது. அதில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஐந்தாறு நெல்லிக்காய்கள் நின்றன. வானர படைகள் கம்பு எடுத்து எரிந்து விழ வைத்து அதை எடுக்க மாறி மாறி சண்டை போட்டனர். அதனை தாண்டி மேலே போனோம். கன்னிமார் கோவில் வந்தது. மண்ணில் செய்த சிலைகளில் பெயிண்ட் கொண்டு உருவம் வரைந்த பெண் சிலைகள் கண்ணை முழித்து கொண்டிருந்தது. சாமி சாமி என்று நாங்கள் அமைதியாக சாமி கும்பிட்டோம். அந்த வழியாக யார் வந்தாலும் பத்தி கொளுத்தி சாமி கும்பிட்டு செல்வது வழக்கம். மெதுவாக கணபதி கேட்டான், சாமி கும்பிட்டாச்சு போமா? போவோம். இதுக்கு மேல் பக்கத்துல ஒரு யானை தாவாளம் உண்டு, அது தாண்டுனா குறவன் சோலை என்றேன். யானை இருக்குமா என கேட்டான் ஒரு பொடியன். யானை வந்தாலும் தனாக்கா இருந்தா யானை ஒன்றும் செய்யாது என்றான் கணபதி. இங்க வர யானை கூட்டம் அது நமக்கு பழக்கம் இல்லப்பா, எதுக்கும் பார்த்து போவோம் என்றேன். பார்த்தோம், யானை எதுவும் கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை. காடு அமைதியாக இருந்தது. ஒருத்தன் சொன்னான், அக்கா அங்க பாரு, என்னதோ ஒன்று கொம்பு வச்சுக்கிட்டு நிக்கிது பாரு. பார்த்தேன், ஆண் மிளா. அது எங்களை பார்த்து கண்களை உருட்டியது. எங்க எங்க சில பசங்க கேட்டனர். அண்ணா பாரு என்று கையை காட்டினேன். அது மூக்கு வைத்து கனைப்பு கனைத்துவிட்டு மேலே ஓடியது. நாங்கள் தேக்கு கூப்பை கடந்து நடந்து வந்தோம். அந்த ஓடை பக்கத்தில் இரண்டு மூன்று நாவல் மரங்கள், கருப்பு கருப்பு பழங்கள் கிளைகள் முழுவதும். பசங்க மரத்தை நோக்கி ஓடினர். தரையிலும் நிறைய நாவல் பழங்கள் விழுந்து கிடந்தது. நாவல் மர மூட்டின் கீழே சங்கிலி புல் என்பதால் பழங்கள் மண்ணாகவில்லை. எல்லோரும் எடுத்து வாயில் போட்டனர். நானும் எடுத்து வாயில் போட்டு நாக்கு வைத்து லேசாக அங்கும் இங்கும் சுவைத்தேன். ஆகா, என்ன ருசி! அதற்கு முன் இரண்டு மூன்று பேர் மரக்கிளைகளில் ஏறி அசைத்தனர். பொத்து பொத்தென்று மரத்தின் கீழே நின்ற எங்கள் மீது பழங்கள் விழுந்தன. டேய், சட்டையில பட்டா கரை போவாது பாத்துக்கங்க என்று நான் சொல்வதற்கு முன்னே இரண்டு பசங்க சட்டையில் கரைப்பட்டு இளம் சிவப்பு நிறம் தெரிந்தது. கணபதியும் கூட வந்த ஒரு பெரிய பையனும் என்னிடம், எந்த இடத்தில் அது இருக்கும் என்று மெதுவாக கேட்டனர். நான் அந்த ஓடைக்கு அப்புறம் ஒரு சின்ன பாறை இருக்கும், அது தாண்டி பாருங்க என்றேன். இருந்தா என்ன பண்ண என்றார்கள். உடச்சிருங்க என்றேன். அவர்கள் மெதுவாக எங்களை விட்டு ஓடைக்கரை நோக்கி சென்றனர். அவர்கள் போவதை பார்த்து ஒரு சின்ன பையன் எங்க டியூஷன் வாலு கேட்டான், கணபதி அண்ணனும் அந்த அண்ணனும் எங்க போறாங்க?
அவங்க வெளிக்கு போறாங்கடா, நீங்க பறிச்சுட்டு வந்த பழத்தை பையில போடுங்க, ஊர்ல போய் ஆளுக்கு பங்கு போட்டு பிரிச்சுக்கலாம் என்றேன். என் கண்கள் ஓடைக்கரை பக்கமே இருந்தது. இதயம் பக்கு பக்குன்னு அடித்து கொண்டது. கை கால் நடுங்கியது. அவர்கள் போய் அரை மணி நேரம் இருக்கும். பசங்களை காணவில்லை. எனக்கு உள்ளுக்குள் உதறல் அதிகமானது. எதுக்கு ஓடப்பக்கம் போய் பார்ப்போம், வேற ஏதாவது நடந்திருந்தா என்ன செய்யறது என்று என் மனம் எண்ணியது. போதும் போதும் வாங்கடா என்று சின்ன பசங்களை அழைத்து கொண்டு ஓடை பக்கம் போனேன். அப்போது கணபதியும் அவனும் வியர்க்க விறுவிறுக்க வந்தனர். ஏண்டா என்னடா இவ்வளோ நேரம்? பத்து எண்ணம் இருந்துச்சு, எல்லாத்தையும் அடிச்சிட்டோம், வேற பிரச்சனை ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லை என்றனர். சரி எல்லாரும் சிமெண்ட் பாலம் வழியா போவோம் என்றேன். ஏன்க்கா ஒத்தமடை வழியா வந்த பாதைக்கே போயிடுவோம் என்றார் சில பசங்க. வேண்டாம், கன்னிமார் கோயிலில் நாம் பத்தி கொளுத்தாம வந்தோம், இனி அந்த பக்கம் போனால் சாமி பாம்பை கண்ணில் காட்டுறோம், அதனால வேண்டாம் என்றேன். பாம்பு வரும் என்றதும் பயந்து என்னோடு சேர்ந்தே நடந்து வந்தனர். கணபதியும் அந்த பையனும் படை வீரர்கள் போல முன்னே சென்றனர். ஒரு பாறை வரும், அதுல கீழே போனா ஒரு கொய்யா மரம் வரும், அது வழியா போங்க என்றேன். ஆட்கள் நடந்த பாதை தெளிவாக இருந்தது. எல்லோரும் வரிசையாக கீழே இறங்கினர். டே டேய் அங்க பாருங்கடா கீரி பிள்ளை என்றேன். எங்க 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 என இவர்கள் கேட்ட ஓசையில் அது பாறையிலிருந்து புதருக்குள் ஓடி மறைந்தது. சிலர் பார்த்தனர். அக்கா நான் பார்க்கலக்கா என்று பரிதாபமாக உதடு பிதுக்கி சொன்னான் ஒரு வாலு பையன். நாங்கள் கீழே சேனல் பக்கம் வந்தோம். எங்களிடம் ஒரு பை நிறைய நாவல் பழங்கள். மஞ்சள் பையில் ஆங்காங்கே சாறு வடிந்து இளஞ்சிவப்பு நிறமாகி இருந்தது. சிமெண்ட் பாலத்தை கடக்கும்போது சுப்பு மாமா நின்று கொண்டிருந்தார். என்ன சின்ன பசங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர, ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்றது என்று சத்தம் போட்டு கோபமாக என்னை பார்த்து கேட்டார். நாவல் பழம் பறிக்க போனோம் என்றேன். பசங்க தலை தாழ்த்தி அமைதியாக நின்றனர். இனி இந்த சோழியெல்லாம் வச்சிடப்படாது என்று கூறிவிட்டு போங்க போங்க என்று சொன்னார். நாங்கள் ஊரை பார்த்து நடந்தோம். எங்கள் தலை மறையும் வரை அவர் அந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தார். சுப்பு மாமா அங்கே எதற்கு வந்தார் என்பதே எனக்கு புரியவில்லை.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் பத்தொன்பது.
கேட்டீர்கள். வழங்கியவர்.
ஆர்ஜே விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் இருபது. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.